ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2024 புத்தாண்டுக்கான அடுத்த 3 ராசிகளுக்கான ராசி பலன்களை இப்போ நாம் பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற ராசிகள் கும்பராசி, மகர ராசி, மீன ராசி. முதல்ல மகர ராசிக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இன்னமும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. வாங்க பலன்களை பார்க்கலாம். இந்த ஜனவரி மாதம் மகர ராசியோட பொதுவான பலன் என்ன தெரியுமா? இது உங்களுக்கு சுப செலவுகளுக்கான மாதம். ஆமாம் மகர ராசி ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் உங்களுக்கு சுப செலவுகள் நிறைய வரப்போகுது. இதனால் உங்களுடைய மனம் மகிழ்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய ராசிக்கு 4வது இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காரு. இதனால் உங்களுக்கு இடம் மாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் இது எல்லாத்தையுமே அந்த குரு பகவான் சாத்தியப்படுத்துவார். நிறைய சுபகாரிய நிகழ்வுகளில் நீங்கள் கலந்துக்க போகிறீங்க. இதனால் ரொம்ப ஜாலியாக மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. அப்போ சுபகாரியம் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சுப செலவுகளும் வரும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் உங்களுக்கு நிறைய சுப செலவுகள் வரப்போகுது. அப்புறம் நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு நீண்ட தூரம் தொலைவிற்கு பயணம், அதாவது வெளி மாநிலமோ வெளிநாடுகளுக்கோ கூட நீங்கள் பயணம் செய்ய வேண்டிய காலகட்டங்கள் வரலாம். அதனால் பயணங்களுக்கு தயாராகிருங்க. அதோட அந்த பயணங்கள் சும்மா பொழுதுபோக்குக்காக மட்டுமா இல்லாமல் அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் கிடைக்கப் போகுது. அதனால் பயணங்களை ஆர்வமாக எதிர்பார்த்து காத்திருங்கள். மகர ராசிக்கு இப்போது ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் ஏழரை சனியோட பாதிப்பில் தான் இருக்கிறீங்க. ஆனால் சனி பகவான் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டார். ஏன்னா மகர ராசி சனி பகவானின் சொந்த வீடு மகர ராசி. அதனால் மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியின் பாதிப்பு பெரிய அளவில் இருக்காது. நீங்கள் பயப்படவே தேவையில்லை. சனி பகவான் உங்களுக்கு எந்த தீமையையும் செய்ய மாட்டார். ஜனவரி மாதம் முழுக்க உங்களுக்கு நன்மையான பலன்கள் மட்டுமே நடைபெறப் போகிறது. வாழ்த்துக்கள் மகர ராசி ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்து கும்பராசி பலன்களை பார்க்கலாம். 2024 ஜனவரி மாதம் கும்பராசிக்கான பொதுவான பலன்: சிந்தனை அதிகரிக்கும் மாதம். ஆமாம் கும்பராசி ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் உங்கள் சிந்தனைகள் அதிகரிக்கப் போகிறது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் மேம்பாடு கிடைக்கப் போகிறது. இப்போது கும்பராசிக்காரங்க ஜென்ம சனியோட ஆதிக்கத்தில் இருக்கிறீங்க. இதனால் நீங்கள் எதற்காகவும் பயப்பட வேண்டாம். உங்களோட ராசியோட அதிபதி சனி பகவானே ஜென்மச்சனியாக இருக்கிறதுனால உங்களை பெரிய அளவில் படுத்த மாட்டார். மூன்றாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கார். அவர் ஏழாம் இடத்தை பார்வையிடுகிறார். இதனால் திருமண காரியங்கள் அனைத்தும் சுபமாக ஈடேறும். இதுவரைக்கும் தடைப்பட்டுக்கிட்டே போன திருமணங்கள் எல்லாமே இனி தானாக தேடி வந்து அமையும். அதோட வீடு, வண்டி, வாசல் எல்லா இடங்களிலும் சுப செய்திகளை மட்டுமே நீங்கள் கேட்க போகிறீங்க. ரொம்ப வருஷமாக புத்திர பாக்கியம் இல்லாமல் காத்திருந்த தம்பதிகளுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. ஒரு வேலையை செய்வதற்கு முன்னால் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு மனதில் ஊஞ்சலாட்டம் இருக்கும். அது உங்களுக்கு நல்லதுதான். எந்த காரியத்தையும் செய்வதாக இருந்தாலும் நன்றாக ஒரு முறைக்கு 4 முறை யோசித்து செய்வது ரொம்பவுமே நல்லது. மற்றபடி உங்கள் சிந்தனையை அதிகரித்து வாழ்க்கையை மேம்படுத்தும் மாதம் இது கும்பராசி ஃப்ரெண்ட்ஸ். மேலும் எல்லா நன்மைகளும் கிடைக்க வாழ்த்துக்கள். அடுத்து நாம் பார்க்க போகும் ராசி மீனராசி. 2024 ஜனவரி மாதம் மீனராசிக்கான பொது பலன் மகிழ்ச்சியான மாதம். ஆம் மீனராசி ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் உங்களுக்கு நிறைய மகிழ்வான நிகழ்வுகளை தரப்போகிறது. உங்களுடைய லக்னத்திலேயே ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. அதனால் இதுவரைக்கும் உங்களுக்கு புரியாமலேயே இருந்த பல புதிர்களை அவிழ்த்து காட்டப் போகிறார். ஆக வாழ்க்கை ஒரு புதிர் என்ற பல விஷயங்களை இப்போது நீங்கள் புரிந்து கொள்ளப் போகிறீர்கள். நீங்கள் நெடுநாட்களாக மனதிற்குள் நினைத்து வந்த காரியங்கள் நிறைவேறப் போகிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் நிறைய பணவரவுகளை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. ஏற்கனவே நீங்கள் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிற பணத்தை விட ரெட்டிப்பான அளவு பணவரவு உங்களுக்கு இருக்க போகிறது. உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்க போகிறது. குடும்பத்தாரோட நேரம் செலவிடுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. இது வரைக்கும் குடும்பத்தாரோட நேரம் செலவிடக்கூட இல்லாமல் ஓடிக்கொண்டிருந்தீர்கள். ஆனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு குடும்பத்தாரோடு மகிழ்ச்சியான நேரங்கள் அமையப்போகிறது. திடீர் பணவரவு, திடீர் தொழில் முயற்சி வெற்றி, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. வாழ்க்கையில் நீங்கள் எதை செஞ்சாலும் அதில் வெற்றி அப்படிங்கிற வார்த்தையை தவிர வேறு எதுவுமே உங்களுக்கு கிடைக்க போவதில்லை. ஆக மீனராசி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான மாதம், மிக சுபங்களை வாரி வழங்கக்கூடிய மாதம். தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை செய்யுங்கள், முன்னேறுங்கள். வாழ்த்துக்கள். 2023-24 புத்தாண்டு ஜனவரி மாத ராசி பலன்களை கேட்டோம். என்னமோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து வேறொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்க வருகிறோம். நன்றி, வணக்கம்.